தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் ஒன்பது செவ்வாய்க்கிழமை சரியாக காலை ஆறு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இன்று, அதாவது நேற்றைய அறிக்கையில் இன்று அதிகாலைக்குள் மழைப்பொழிவானது டெல்டா கடலோரத்தின் பகுதிகளில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவானது டெல்டா கடலோரத்தின் பகுதிகளில் ஆங்காங்கே, அதாவது குறிப்பாக தெற்கு டெல்டா முனைப்பகுதிகள்னு சொல்லலாம், வேதாரண்யம் உள்ளிட்ட அந்த ஒரு இடைப்பட்ட அந்த ஜோன்ஸில் ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி லேசாக மழைப்பொழிவு பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு தொடங்கியிருக்கும். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய மணி நேரங்களில் தென் கடலோரப் பகுதிகளிலையும் தென் மாவட்டங்கள் பகுதிகளிலையும் மழைப்பொழிவானது படிப்படியாக மழைப்பொழிவின் தாக்கம் என்பது அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். தற்பொழுது தமிழகத்தின் வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது இலங்கைக்கு கிழக்கு புறமாக நேற்றைக்கு நீடிக்கப்பெற்றிருந்த அந்த சுழற்சியானது தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு பகுதியாக உள்ளீடாக இலங்கையின் மீது அமையப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதன் காரணமாக கிழக்கு காற்றின் அலைவுகள் என்பது தற்பொழுது டெல்டாவின் தெற்கு பகுதி ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு